நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் என்கிட்ட பேசினதே இல்ல. பெரியவங்களாச்சேன்னு மரியாதை கொடுத்து பேசுனதுக்காக அவங்க எல்லாம் மீறி பேசிட்டாங்க. எப்படி நாகரிகமா நடந்துக்கணும்னு என்கிட்ட சொல்றாங்க. என்கிட்ட இந்த வீட்ல விருந்தாளிங்களை எப்படி உபசரிப்போன்னு இந்த ஊருக்கே நல்லா தெரியும்.
அத்தை அத்தை நான் பாட்டி சார்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல வினய், நீ மன்னிப்பு கேக்குறதுனால நான் பட்ட காயம் நிச்சயம் ஆற போறதில்ல. என் மேல தேவையில்லாம வீண் பழிய போட்டுட்டாங்க. என் சுயமரியாதைய கேவலப்படுத்திட்டாங்க. நீ உன் பாட்டிக்கிட்ட சொல்லவே இல்லையா உன் தங்கச்சி இந்த வீட்ல என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு? அவளோட சாதனைகளை பத்தி எல்லாம் உன்னோட வீட்ல நீ யாருக்கும் தெரியப்படுத்தலையா? ஏன்?
அத்த, மாலதிக்கு இப்படி திடீர்னு ஆயிடுச்சுங்கிற கவலையில பாட்டி கொஞ்சம் அப்செட் ஆயிருப்பாங்க. அதனால அவங்க அப்படி உங்ககிட்ட பேசியிருக்கலாம்.
என்ன இருந்தாலும் விஸ்வா, அவங்க என்ன இப்படி பேசிருக்க கூடாது. Malathy தான் என்னை பத்தி அவங்க கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிருப்பா. அதனாலதான் அவங்க என்கிட்ட மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்க.
அத்த,
நிச்சயம் தப்பு எங்களோடதுதான். மாலதியை எங்க வீட்டுல இருக்க விட்டது தப்புதான். அவங்க என்ன இப்படி பேசிருக்க கூடாது. Malathy தான் என்னை பத்தி அவங்க கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிருப்பா. அதனாலதான் அவங்க என்கிட்ட மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்க.
நான் உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணி பேசணும்.
ஹலோ.
ஹலோ பாட்டி, மாலதிக்கு இப்ப எப்படி இருக்கு?
Malathy நல்லா இருக்கா. நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீங்க எல்லாரும் அவகிட்ட கடுமையா நடந்துகிட்ட விதம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பாட்டி நான்
வேண்டாம், நீ என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம்.
நான் தான் அவகிட்ட இது வரைக்கும் கடுமையா நடந்துகிட்டு இருந்திருக்கேன். ஏன்னா அவ பண்ற குறும்புத்தனம் அப்படி. ஆனா இந்த தடவை அவ மேல எந்த தப்பும் இல்ல. உன்னை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும் Jeevitha. உன்னோட சூழ்நிலை அந்த மாதிரி. நீ அந்த வீட்டு மருமகங்கிறதுனால நீ உன்னோட கடமைய சரியாதான் செஞ்சிருக்க Jeevitha. இப்போ என்னையும் என்னோட கடமைகளை செய்ய விடு. என் குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்க வேண்டிய அக்கறை எனக்கும் இருக்கு. அக்கறை என்ன, அது என் கடமையும் கூட. Malathy என்னோட பேத்தி. அவளும் இந்த குடும்பத்துல ஒருத்திதான். அவளை யாராவது ஏதாவது கேவலமா பேசுனா அத நான் பொறுத்துக்கவே மாட்டேன். நான் மாலதிய கிளினிக்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நீ அவளை பத்தி கவலைப்படாத. நீ இதையே நினைச்சுக்கிட்டு உன் உடம்ப கெடுத்துக்காத.
சரி பாட்டி. பாட்டி சரியாதான் சொல்லிருக்காங்க. நான் ஒரு மருமகளா தான் இந்த கடமையை நிறைவேற்றிருக்கேன். வதேரா குடும்பத்தோட மருமகளா. ஆனா என்னோட தங்கச்சியை நான் மறந்துட்டேன். நான் Malathy பத்தி கொஞ்சம் கூட கவலையே படல. பாட்டி தானே சொல்லிருக்காங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு அவளோட புகுந்த வீடுதான் மொத்த உலகமேன்னு, புருஷனோட குடும்பத்தை தான் குடும்பமா பாத்துக்கணும்னு, இந்த குடும்பத்துல எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கணும்னு, இந்த மொத்த பொறுப்புகளும் அவளுக்கு தான் இருக்கணும்னு. பாட்டி, நானும் அப்படித்தான் நடந்துகிட்டேன். நான் அப்படி நடந்துகிட்டதுனால என்னோட தங்கச்சிக்கு ரொம்ப பெரிய அநியாயம் நடந்துடுச்சு. இந்த குடும்பத்தோட சுயநலத்துக்காக நான் அவளோட நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் கெடுத்துட்டேன். I'm sorry Malathi. எனக்கு நல்லா தெரியும் இதனால நீ உன்னோட மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு. அந்த கஷ்டத்தை சுமக்க முடியாம தான் உனக்கு உனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. உன்னோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான் Malathi. I'm sorry.
ஒரு நிமிஷம் உக்கார்.
அட Malathy செல்லம், நீ வந்துட்டியாமா? இப்ப எப்படிமா இருக்கு? கடவுள் புண்ணியத்துல உனக்கு மறுபடியும் மயக்கெல்லாம் ஒண்ணும் வரலல்ல? உனக்கு எல்லாம் சரியாயிடுச்சுல்ல?
ம்
இது போதும்டா சாமி. தாமு, என் செல்லக்குட்டி, நீ காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. நான் உனக்காக பன்னீர் கோஃப்தா பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நல்ல வயிறு நிறைய சாப்பிடுன. ஓ Malathy கண்ணா, உனக்கும் நான் செஞ்சு வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடணும்னு. இப்பெல்லாம் சரியா சாப்பிடலன்னா தான் நோயே வருது. நீ அந்த வீட்ல சரியாவே சாப்பிட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். தொடப்ப குச்சி மாதிரி ஆயிட்ட. நான் இன்னையில இருந்து உங்க ரெண்டு பேரையும் வயிறு நிறைய சாப்பிட வைக்க போறேன். யாரும் எதுவும் சொல்லக்கூடாது.
சித்தி, என் டயட்டை ஏத்தி என்னையும் உங்களை மாதிரியே ஆக்கணும்னு பாக்குறீங்களா? இவன் ஒருத்தர் இருக்கிறது நம்ம வீட்டுக்கு பத்தாதா?
Malathy, நான் உன்னை ஹெல்த்தியா பார்க்கணும்னு நினைக்கிறேன். நீ இவ்ளோ ஒல்லியா இருந்தா உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
ஏன் அவளை தொந்தரவு படுத்துற? டாக்டர் அவளை ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. போம்மா, போய் நீ உன் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்க.
வா வா, நான் உன் கையை பிடிச்சு உன்னை உன் ரூம்ல விட்டுட்டு வரேன். உனக்கு உடம்பு சரியில்லைல்ல?
சித்தி, உடம்பு சரியில்லாத பொண்ணுன்னு சொல்லி சொல்லியே என்ன பேஷண்ட் ஆக்கிடாதீங்க ப்ளீஸ். நானே என் ரூமுக்கு போய்க்கிறேன். சரி, என் விஷயத்தை விடுங்க. உங்க இடுப்பு வலி எப்படி இருக்கு?
என் இடுப்பு வலியை விடு. நான் உனக்காக நிறைய சமைச்சு வச்சிருக்கேன். அதையெல்லாம் உன்னோட ரூம்ல கொண்டு வந்து கொடுக்கறேன். நீ வயிறு நிறைய சாப்பிடுன்னு. வா வா. டேய் தாமக்கண்ணா, நீயும் வாடா, உனக்கும் சேர்த்து ஊட்டி விடுற. வாடா என் செல்லம், வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பெரியம்மா, உங்களுக்கு காஃபி.
அங்க வச்சுட்டு போ.
ம் பெரியம்மா, பாட்டி பேசினதுக்காக நான்
உன்னோட பாட்டிய பத்தி நான் எதுவும் கேட்க விரும்பல Jeevitha. எவ்வளவு கேட்க முடியுமோ அவ்வளவும் கேட்டாச்சு. நீ இங்க இருந்து போலாம்.
Jeevitha, Jeevitha, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல.
Jeevitha,
என்னங்க, பெரியம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க. அவங்க கோவப்படுறதுல கூட ஒரு நியாயம் இருக்குன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா பாட்டி வயசுல பெரியவங்க, அவங்கள என்னால எதுவுமே சொல்ல முடியாது. பெரியம்மா கோவமா இருக்கிறத என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதுவும் இல்லாம என்ன பண்ண அவங்களோட கோவம் குறையும்னு எனக்கு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே மாட்டேங்குது.
Jeevitha, இங்க பார். அத்தை கோவமா இருக்கிறது எனக்கும் தெரியும். ஆனா அவங்க கோவம் ரொம்ப நாள் நீடிக்காது. கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும். நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன்ல. உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இந்த வீட்டை பத்தியும் இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பத்தியும் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற. Jeevitha, நாளைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நாளைக்கு கேஸ்ல சித்தப்பா வாதாட போறாரு. நானும் இது வரைக்கும் அமைதியாக தான் இருந்தேன். ஏன்னா அவரோட பிடிவாதத்தை பார்த்து என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. இருந்தாலும் அவரோட நல்லதுக்காக நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணியே ஆகணும். உக்கார். Jeevitha, Malathy க்கு உடம்பு சரியில்லாததை நினச்சி நீ கவலைப்படுறேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நினச்சி கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா டாக்டர் மதன் தான் Malathy க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு. உண்மையாக என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் மதன் ரொம்ப பெரிய திறமசாலி. Malathy க்கு ஒன்றும் ஆக விட மாட்டார். இங்கே பாரு Jeevitha, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் கவலைப்படுறதை விட்டுட்டு தைரியமா இரு. Malathy கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காத. அவளுக்கு ஃபோன் பண்ணு, அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசு. அப்போதான் அவங்க மனசுல பாரம் கம்மியாகும். என்னை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் உன்னோட கையில தான் இருக்கு Jeevitha. நான் போயிட்டு வந்துடுறேன்.
Malathi, என்னாச்சு Malathy? டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருல்ல, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, போ. Malathy, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறியா?
பாட்டி, நான் நான் உங்ககிட்ட சாரி சொல்ல வந்திருக்கேன் பாட்டி.
சாரியா? எதுக்காக சாரி சொல்லணும்?
பாட்டி, நான் எப்பவுமே உங்களை கல் மனசு படிச்ச பாட்டின்னு ரொம்ப தப்பாவே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஆனா உங்க மனசுக்குள்ள இவ்ளோ அன்பு இருக்குன்னு, இவ்ளோ இவ்ளோ பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாமலே போயிடுச்சு பாட்டி. எங்க அம்மா அப்பா எங்க அம்மா அப்பா இருந்திருந்தாலும் இந்த அளவுக்கு என்ன பாசமா பார்த்திருக்க மாட்டாங்க பாட்டி. இந்த உண்மையை எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. இவ்ளோ நாளா இந்த உண்மைய ஏன் புரியாம போச்சுன்னு எனக்கு தெரியல பாட்டி. என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. உங்க பேத்தி பண்ண தப்ப தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நீங்க நீங்க என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க பாட்டி. அதை இன்னைக்குதான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நான் நிச்சயமா நீங்க சொல்றபடியே நடந்துக்கிறேன் பாட்டி. இனிமே நான் உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எப்பவுமே நடந்துக்கவே மாட்டேன் பாட்டி.
பாத்தியாடி ஓ பிசாசு பேத்தி எவ்வளவு நல்ல பொண்ணா மாறிட்டான்னு.
அவளை வளர்த்தது யாருன்னு நினைச்சீங்க?
சரியா சொன்ன Malathy. Jeevitha உன்கிட்ட சண்டை போட்டான்னு தானே உனக்கு அந்த கவலை எல்லாம். இங்க பாரு Malathy, அக்கா தங்கச்சி சண்டையெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. உன் மனசுல இருக்கிற கவலையை வெளியே தூக்கி போட்டுரு. Jeevitha அந்த மாதிரி சண்டை போட்டதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவதான் இங்க வர போறாள, அவளை நான் சமாதானப்படுத்துறேன், எல்லாம் சரியா போயிடும். செல்லம்.
சரி பெரிய பாட்டி, நானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, உங்க செல்ல பேத்திக்கு இந்த தங்க வளையல கொடுக்கலாம்ல?
ஏய், எப்ப பார்த்தாலும் உன் கண்ணு இந்த வளையல் மேலதானா? போடி ஓம குச்சி.
ஓ, நீங்க மட்டும் பியூட்டி குயின் எலிசபெத்தா?
ஆ <laughs>
Malathi அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாலதிக்கா, உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு?
உங்களுக்கு திரும்பவும் மயக்கம் வர மாதிரி இருக்கா?
ஏன் டாக்டர் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. நான் இப்ப எப்படி இருக்கேன்னு பார்க்க வந்திருந்தா மட்டும்தான் ஓகே. ஆனா என்ன பேஷண்டா நினைச்சு டாக்டர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க வந்த வழியா திரும்பி போயிடலாம்.
சரிக்கா, நீங்க கோவப்படாதீங்க. நீங்க சண்டிகர் போனீங்கல்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னு நீங்க எங்க கிட்ட சொல்லவே இல்லையே. அங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிருப்பீங்கல்ல? Jeevitha அக்கா மாதிரி உங்களுக்கும் அங்கேயே இருக்கணும்னு தோணி இருக்கும்ல?
பாருங்க, சண்டிகரை பத்தி நான் இப்ப பேச விரும்பல. வேற ஏதாவது டாபிக் இருந்தா சொல்லுங்க. ஹலோ, இங்க என்ன நடக்குது? என்ன பேசிட்டு இருக்கீங்க? அதுவும் ஏன் வீட்ல ஏன் ரூம்ல இருந்துகிட்டு எனக்கு எதிரா சதி பண்றீங்களா?
அப்படி இல்லக்கா, நீங்க சண்டிகர் போனப்ப அங்க நிறைய உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருப்பாங்கல்ல? இப்ப நாங்க உங்களுக்கு தேவைப்பட மாட்டோம்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உங்களை விட எனக்கு வேற எந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க? பாருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல உங்களை தவிர வேற யாருக்குமே இடம் இல்ல. இப்பவோ எப்பவோ நீங்க தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருப்பீங்க. வேற யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்.
அக்கா, நீங்க Jeevitha அக்காவை பத்தி எதுவுமே எங்க கிட்ட சொல்லல. அவங்க எப்படி இருக்காங்க?
அவளுக்கு என்ன குறைச்சல்? முன்னாடி எப்படி இருந்தாலும் இப்பவும் அப்படிதான் இருக்கா. அவள மாதிரி ஒரு நல்ல அக்கா எனக்கு தவிர வேற யாருக்குமே கிடைக்க மாட்டா.
Jeevitha அக்காவை பத்தி பேசினா நீங்க ஏங்க ரொம்ப டல் ஆயிடுறீங்க?
இங்க என்ன பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்கு? கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது என்ன பழக்கம்? என்ன வக்கீலா ஆக போறீங்க? அப்படியே வக்கீல் ஆகணும்னு ஆசை இருந்தா ட்ரைனிங்க இப்போல இருந்தே ஆரம்பிச்சிடலாம். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன், கவனமா கேளுங்க.
மாலதியோட உடம்பு இப்ப எப்படி இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? டாக்டர் மதனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா? இல்ல வேண்டாம்.
Malathi கிட்ட பேசிட்டியா?
எனிவே, நீ கவலைப்பட அவசியமே இல்லை. நான் இப்பதான் உங்க சித்திக்கிட்ட பேசினேன். அவங்க மாலதியை டாக்டர் மதனோட கிளினிக்கு டெஸ்ட்டுக்காக கூப்பிட்டு போறாங்க. இன்னொரு சந்தோஷமான விஷயம், Malathy முன்ன மாதிரி இல்லையா, இப்ப ரொம்ப மாறிட்டாளாம். கேட்கவே சந்தோஷமா இல்லை? உன் முகத்துல சிரிப்பை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? இனி ஒரு கண்டிஷன், நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
ஆசிட் விற்பனையை கட்டுப்படுத்த சட்ட முன்வடிவு கொண்டு வரப்படும். தமிழக முதலமைச்சர் அறிவிப்பு. நான் இப்போ ஒரு கேஸ் விஷயமா வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு ரோஹித்தோட இருபது கோடி ரூபாய் சொத்தை நம்பிக்கையின் பேர்ல அவரோட ஃப்ரெண்டு குமரன் கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
சுந்தர் அங்கிள் அந்த கோர்ட்ல ஏன் அன்னைக்கு அவ்வளவு நர்வஸ் ஆயிட்டாரு? ப்ரிப்பரேஷன்லாம் நல்லா தானே பண்ணாரு. பிராக்டிஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட தடுமாறல. அப்படி இருக்கும்போது கோர்ட்லயே அப்படி நடந்துக்கிட்டாரு. கடவுளே, ப்ளீஸ் இந்த வாட்டி அங்கிளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல இறங்க விட்டுறாதீங்க. இல்லைன்னா அவரு ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவாரு. ப்ளீஸ் கடவுளே, ப்ளீஸ்.